ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளில் தேவன் நம்மோடு பேசும்படியாக தியானிப்போம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் வசனம் 11 இவ்வாறாக வாசிக்கிறோம். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நானே என் ஆடுகளை விசாரித்து அவைகளை தேடி பார்ப்பேன் என்று காலை வேளையில் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். நானே என் ஆடுகளை தேடி பார்ப்பேன், நானே என் ஆடுகளை விசாரித்து. இது கேட்டுக்கொள்கிற தேவஜனமே, இன்றைக்கு நீங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை விசுவாசித்து அவருடைய ஜனமாய் மாறிவிட்டீர்களோ, உங்களை தேவன் தம்முடைய ஆடுகளாக பாவிக்கிறார். நீங்கள் என் ஆடுகளுக்கு பிரதான மேய்ப்பன் என்று சொல்லி 1 பேதுருவிலே வாசிக்கிறோம். இங்கே வாசிக்கும் போது ஆடுகளின் பிரதான மேய்ப்பர் என்று சொல்லப்படுகிறது. இங்கே சரீரத்தில் சில மேய்ப்பர்களை கர்த்தர் வச்சு, ஊழியக்காரர்களை வச்சு, ஊழியக்காரர் தான் மேய்ப்பர்கள், அவர்களை வச்சு கர்த்தர் நடத்துகிறார். அது டெம்பரவரியான ஒரு நடத்துதல். ஆனால் உங்களுக்கு முழு உத்தரவாதம், விசேஷமாக ரட்சிக்கப்பட்ட தேவஜனம் எல்லாத்துக்குமே பிரதான மேய்ப்பர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவர்தான் உங்களுக்காக ஜீவனை கொடுத்தார், அவர்தான் உங்களை மீட்டு கொண்டார். அவர் சொல்லுகிறார், என் ஆடுகளை நான் விசாரிப்பேன், என் ஆடுகளை நான் மேய்ப்பேன், அவர்களை தேடி பார்ப்பேன், அவைகளுக்கு உண்டான பிரச்சனையை சரி பண்ணுவேன். இயேசு கிறிஸ்து யோவான் புஸ்தகத்தில் வாசிக்கும் பொழுது சொல்லுகிறார், நான் என் ஆடுகளுக்கு ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் என் சத்தத்தை கேட்கிறது, அவைகளை நான் பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன், நான் முன்னாடி போகிறேன், என் ஆடுகளை என் சத்தத்தை கேட்டு பின்னாடி வருகிறது என்று சொல்கிறார். இதை கேட்டுக்கொண்டு தேவ ஜனமே, இந்த ஒரு வெளிப்பாடு உங்களுக்கு மறக்க வேண்டாம். நான் அவருடைய மேய்ப்பர், அவர் எனக்கு மேய்ப்பராக இருக்கிறார். சங்கீதம் 23, கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடை, அவரை புல்லுள்ளடங்களில் மேய்ப்பார், என்னை அமர்ந்த தண்ணீரை கொண்டு போகிறார், அவர் என்னை நடத்துகிறது ஆசீர்வாதமான பாதையாக இருக்கும். நான் அந்த மேய்ப்பன் கீழே அவர் கைக்குள்ளான ஜனங்களாக இருக்கிறேன், ஆடுகளாக இருக்கிறேன். கைக்குள்ளான ஆடுகள், கை கீழே இருக்கிற ஆடுகள், அவருடைய கை கீழே இருக்கிற ஆடுகள், அவரை நடத்துகிறார்ன்ற ஒரு விசுவாசம் வரட்டும். அவரை நல்ல பாதை மேய்ச்சொல்ல இடங்களில் மேய்க்கிறார். அமர்ந்த தண்ணீர். உண்மையாகவே அந்த ஆடுகளுக்கு எந்த இடத்துக்கு போவோம், என்ன செய்யணுன்றத ஒரு திசை திட்டு இருக்கும். அந்த மேய்ப்பன் தான் சரியாக என்ன பண்ணுவார், நடத்துவார். மேய்ப்பன் அந்த ஆடுகளை போஷிக்கணும், வெளியே கொண்டு வரணும், திரும்ப உள்ளே கொண்டு போகணும். அந்த ஆடுகளுக்கு நரிகள், ஓநாய்கள், சிங்கங்களுக்கு சாப்பிடாதபடி அவைகள் பற்களுக்கு அந்த மேய்ப்பன் அவர்களை விடுவிச்சு வழி நடத்தணும். எவ்வளோ பெரிய காரியம் பாருங்க. இந்த உலகத்தில் துஷ்ட மிருகங்கள் நம்மளை சூழ்ந்திருக்கலாம், பொல்லாத மிருகங்கள், பலவிதமான காரியங்கள் சூழ்ந்திருக்கலாம், சத்துருடைய கிரியைகள், பொல்லாத மனுஷர்கள், பிசாசுங்கள், பலவிதமான காரியங்கள் இருக்கலாம். எல்லாருடைய பற்களுக்கும் நீங்களாக்கி விடுவிக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த காலை வேளை உங்களை ஸ்ட்ரென்தன் பண்ணுகிறார், உங்களை பலப்படுத்துகிறார். நீங்கள் சோர்ந்தே போக வேண்டாம். அந்த மேய்ப்பன் உங்களுக்காக நடத்துகிறார். அந்த மேய்ப்பன் உங்களை வழி நடத்துகிறார். அவர் தமது நடக்க முடியாத ஆடுகளில் தோளில் போட்டுக்கொண்டு நடத்துகிறார். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. அந்த ஆடு நடக்க முடியல, இந்த பாதை எனக்கு போக முடியல, என்னால் இதுக்கு மேலே நடக்க வாழ முடியாதுன்னு சொல்லுகிற அந்த ஜனத்தை தோளில் தூக்கி போட்டு இளைப்பாற பண்ணி. இன்னொன்று எசேக்கியேல் 36 வாசிக்கிறோம், அவைகளுக்கு துரத்துண்டதுன்னா ஓடி போச்சுன்னா திரும்ப சேர்த்துக்கிறாராம், எலும்பு முறிச்சுன்னா காயத்தை கட்டுகிறாராம், நசல் கொண்டதெல்லாம் திடப்படுத்துகிறாராம், அலைந்து ஓடிக்கொண்டிருக்கிறதெல்லாம் சேர்க்கிறாராம். அது மாத்திரம் இல்ல, ஆட்டுக்கு ஆடு, கிடாக்கள் கிடாக்கள் உள்ள பிரச்சனையை நியாயம் தீர்ப்பேன்றார். ஒரு ஆடு இன்னொரு ஆடு மோதிக்கிட்டு இருக்குதா, அதுக்கு நான் நியாயத்தை தீர்ப்பேன்னு சொல்றாரு. இதை கேட்டுக்கொண்டு தேவஜனை எவ்வளவு மேய்ப்பன். அது அதே எசேக்கியேல் 34:23 சொல்லப்படுகிறது, அவர்களை மேய்க்கும்படி என் தாசனாய் தாவீது என் ஒரே மேய்ப்பனை நான் அவர்கள் மேல் விசாரிப்பாய் இருக்க ஏற்படுத்துவேன். இவர் அவர்களை மேய்த்து இவரே அவர்களுக்கு மேய்ப்பனாய் இருப்பார். கிறிஸ்து இயேசுவே உங்களுக்கு மேய்ப்பனாக இருப்பார். இவரே உங்களுக்கு ஒரே மேய்ப்பனை ஏற்படுத்துவார். எஸ், இந்த காலை வேளையில் ஒரே மேய்ப்பன், பிரதான மேய்ப்பனாக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன சோர்வு, அவரிடத்தில் ஒப்பு கொடுங்க. அவரே உங்களை மேய்க்கிறார். அவருடைய லீடர்ஷிப், அவருடைய நடத்துதலுக்கு இருங்க. வேற எதையும் அறிய வேணாம். மேய்ப்பனை மட்டும் பாருங்க. மேய்ப்பனை சத்தத்தை மட்டும் கேளுங்க. மேய்ப்பனை மட்டும் உங்களுடைய கண்கள் அவர் மேலே இருக்கட்டும். வேற எதையும் கவனிக்க வேணாம். பிசாசு சத்தம், மனுஷ சத்தம், கொக்கரிக்கிற சத்தம், சூழ்நிலைகள் எல்லாமே சத்தமாக தான் பேசும். சத்தங்களாக காதில் விழுகும். ரெண்டு கண்களையும் மேய்ப்பன் மேலே வைங்க. இயேசு கிறிஸ்து பிரதான மேய்ப்பன் மேலே கண்களை வைங்க. அவரை பாருங்க, அவர்களை அருமையாக நடத்துவார். சங்கீதம் 23 நிறைவேற்றுவார். ஒருவேளை மரண பள்ளத்தாக்கில் நடந்தாலும் கூட இருப்பார். ஒருவேளை சூழ்நிலைகள் ட்ரையாக இருக்குதா, நல்ல இடத்துல அவர் நடத்துவார்.
அவர் தான் பொறுப்பு உங்களுக்கு, உத்தரவாதி அவர் தான். அதை யாரும் மறுக்க முடியாது. நீ எங்கே போனாலும் அவர் தான் உத்தரவாதி. அவர் தான் உங்களுக்கு மீட்டு கொண்டிருக்கார். தம் ரத்தத்தை கொடுத்து ஜீவனை கொடுத்து சத்தியத்தினால் மீட்டிருக்கிறார். ஆகவே கிறிஸ்து இயேசு விசுவாசிங்க, கிறிஸ்து இயேசுக்குள் வளருங்க, அவருக்குள் வேர் கொள்ளுங்க. அவர் தான் உங்களுக்கு மேய்ப்பனாக இருக்கிறார். உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை, உங்களை அப்படியே உங்களுக்கு அந்த ஆட்டுக்கு என்ன பிரச்சனை, ஆட்டு கால் உடைஞ்சிச்சு, காலை மருந்து கட்டுறார். அந்த ஆடுக்கு பசியாக இருக்குது, புல்லுல நாங்கள் மேய்க்கிறார். எவ்வளோ பெரிய பிரதான மேய்ப்பர் இந்த காலை வேளையில் உங்களை இந்த சத்தியத்தில் இருங்க, இந்த வெளிச்சத்தில் இருங்க. மேய்ப்பனேன்னு சொல்லுங்கள், பிரதான மேய்ப்பரே, ஆடுகளின் பிரதான மேய்ப்பரே என்று சொல்லுங்கள். இந்த பூமியில் ஊழியக்காரனை கத்த டெம்பரவரியான மேய்ப்பராக வச்சுக்கிறார். டெம்பரவரி உங்களை இந்த ஜீவனில் நடத்துறதுக்கு. ஆனால் நித்திய பிரதான ஆடுகளுக்கு பிரதான மேய்ப்பர் எல்லாருக்குமே, ஊழியக்காரர்களுக்கும் விசுவாசிகளுக்கும் எல்லாருக்குமே பிரதான மேய்ப்பர் யார்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவருடைய லீடர்ஷிப்பில் இருப்போம், அவர் வழிகாட்டில் இருப்போம், அவருடைய ஐக்கியத்தில் இருப்போம், அவர் கைக்குள்ளே இருப்போம், அவர் கைக்குள்ளான ஆடுகளாக இருப்போம். சபைக்கு போங்க, வேதத்தை வாசிங்க, ஜெபித்து அவரோட ஐக்கியத்தில் அவர் கொடுக்குற ஆசீர்வாதத்தை வாங்கிக்கொள்ளுங்க. அவர் உங்களை விசாரிக்கிற தேவனாய்க்கிறார். நானே மேய்த்து அவர்களை மடக்குவேன்றார். ஆடுகளை என்ன பண்ணுவானா, மடக்குவார், தண்ணி காட்ட மடக்குவாரா. என் ஆடுகளை நான் மேய்த்து அவைகளை நான் மடக்குவேன் என்று கர்த்தர். நான் அவைகளை மடக்குவேன்னா தண்ணி குடிக்கிறதுக்காக என்ன பண்ணுவார், காலையிலேருந்து மேய்ஞ்சிருக்கும், சாயங்காலம் தண்ணி காட்டுறதுக்கு மடக்கணும். அந்த இடத்துல தண்ணி குடித்தாதான் அது ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும். எல்லாமே நானே செய்வேன். ஒரு உத்தரவாதம் உள்ள தேவன் உங்களுக்காக உத்தரவாதம் எடுக்கிறார். நீங்கள் அந்த உத்தரவாதத்தை அறிந்து கொள்ளுங்கள். ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவர், இந்த காலை வேளையில் நீங்கள் மேய்ப்பனாக இருக்கிறீங்க, பிரதான மேய்ப்பனாக இருக்கிறீங்க இயேசுவே. எல்லாருக்கும் அவங்க உயிரே கொடுத்தேன், ஆடுகளுக்காக ஜீவனையே கொடுத்தேன், ரத்தத்தையே கொடுத்திருக்கிறேன், அவைகளை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன், அவை என்னுடையவைகள் என்று கர்த்தர் சொன்னேன். இந்த காலை வேளையில் ஒரு சத்தியத்தை கேட்கிற எல்லாருக்கும் ஜெபிக்கிறேன், அவர்களை ஆசீர்வதியும். ஒரே பிரதான மேய்ப்பர் நீங்கள் தான் ஆண்டவர். உம்முடைய லீடர்ஷிப்பில், உம்முடைய ஐக்கியத்தில், உம்முடைய பராமரிப்பில் அவைகளை ஒப்பு கொடுக்கப்படட்டும். அவைகளை நீங்கள் மேய்க்கிறீங்க, விசாரிக்கிறீங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை பார்க்குறீங்க. ஆண்டவரே, அவங்க காயங்களை கட்டுகிறீங்க, அந்த ஆடுகளுடைய காயங்களை கட்டுறீங்க, பசியாக இருக்கிற ஆடுகளை மேய்க்கிறீங்க, திருப்தியாக்குறீங்க, மேய்ச்சலுள்ள இடங்களை மேய்க்கிறீங்க, நல்ல புல்லுள்ள இடங்களை மேய்க்கிறீங்க, ஆசீர்வாதங்கள் சுற்றுப்புறத்தை ஆசீர்வாதம் மழை பெய்ய பண்ண வர்றீங்க, நல்ல பலனை கொடுக்குறீங்க ஆண்டவரே, கொடுக்க வைக்கிறீங்க. நன்றி செலுத்துகிறோம். கொழுத்த ஆடுகளுக்கும் இளைத்த ஆடுகளுக்கும் நியாயத்தீர்ப்பு செய்கிறீங்க. நம்முடைய ஜனத்தை கிறிஸ்துக்குள்ளே இருக்கிறவர்கள் இன்னொருத்தவர்கள் பாதிப்புக்கு உண்டாக்குறாங்களா, நியாயத்தீர்ப்பை நீங்கள் கொடுப்பீங்க ஆண்டவரே. ஆட்டுக்காடு நான் நியாயந்தீர்ப்பேன்னு சொன்னீரே, நீங்கள் மேய்ப்பர். ஆசீர்வதியும் வழிநடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக்கொள்ளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.